ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தானே இது. இது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர கன்னி ராசி, அதாவது உங்கள் பாதக ராசியான கன்னி ராசின்னு பதிவாகும். இந்த கன்னி ராசி இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர சாரத்தில் எப்படி பயணித்து உங்களது தசாபதிநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பலனை கொடுக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீனராசிக்காரர் மட்டும் இந்த பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாக மட்டும் இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் இந்த பதிவு அப்படியே உங்களுக்கு சாத்தியப்படும், சிறப்பாக அமையும். அதுபோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 19 ஆண்டு கால அளவுங்க உங்களோட இருப்பில் இருக்கும். அதே சனி திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 3 வருடம் 3 நாட்கள் வரையும் செயல்பட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களோட லக்கணத்திலிருந்து எண்ணி வர 7ஆம் இடமான கன்னி ராசியில் உங்களுடைய என்ன நட்சத்திரம் இருக்கு பார்த்தலாம். இப்போ எங்கே என்ன நட்சத்திரம் இருக்குங்க? உத்தரம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். அஸ்தம் 1 2 3 4 பாதம் இருக்கும். சித்திரை 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் இருக்கும். மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களோட உத்தரம் சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதனாகிய சனீஸ்வர பகவான் வந்து என்ன பலனை கொடுப்பார்?
அதாவது ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை அதாவது பார்த்தீங்கன்னா இது எத்தனை கோடி திசைனா 11 கோடியும் 12 கோடியும் திசைங்க. ஓகேங்களா? அப்போ 11 கோடியும் 12 கோடியும் திசை. அப்போ பார்த்தீங்கன்னா மீன லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துலேருந்து உத்தரம் சாரத்துலேருந்து தசாபத்திலேருந்து என்ன பலன் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ 6 கோடி சாரம் இல்லைங்களா? இந்த லக்னம் 6 கோடி சாரத்தில் இருந்து அப்போ 7 சம்மந்தப்படுது, அப்போ 6 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 7ஆம் பாவம் சம்மந்தப்படுது, சார ரீதி 6 சம்மந்தப்படுது, 11 12 சம்மந்தப்படுது. இந்த மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய லாபத்துக்கு நம்மளுடைய விருப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம வந்து ஊர் விட்டு ஊர் ஆட்களை அனுப்பி ஒரு கமிஷன் மாதிரி பண்ணி ஆமாம் நம்ம காசு பணம் சம்பாதிக்கிறது. ஓகேங்களா? அப்போ பாதம் சனீஸ்வர பக்கம் தான் அவர் நட்பு வீடாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் சாரம் வாங்கினது 6 சாரம். அப்போ அது என்ன பண்ணுங்க, ஆட்கள் போட்டு வேலை வாங்கி வைக்கும், இல்லைன்னா நம்மளை வந்து கடனை வாங்கி வைக்கும், நோய்க்கு பதில் சொல்ல வைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்புக்கு நம்ம ஆளாக்கி விட்டுரும். அப்போ யார் மூலியமாக வருங்க? நம்ம களத்தத்து மூலியமாக வரும், கூட்டாளி மூலியமாக, சமூகத்தில் யாரோ ஒருத்தர் மூலியமாக ரூபத்தில் வருங்க. இந்த மாதிரி எவ்வளோ சொல்லலாங்க. அடுத்த கட்டத்துக்கு போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அது அஸ்தம். அஸ்தம் சாரத்தில் உங்களோட தசாபத்தினாகி சனீஸ்வரன் இன்னும் என்ன பலன் கொடுப்பார். அப்போ அஸ்தம் பார்த்தீங்கன்னாக்கா 5 கோடி இல்லைங்களா? அப்போ 5 கோடி சாரத்தை நிற்கிறார். அப்போ இந்த இடத்துல 7 சம்மந்தப்படுது, 5 சம்மந்தப்படுது, 11 12 சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தை, அதாவது நம்மளுக்கு குழந்தைங்க, நம்ம குழந்தைங்களோட முயற்சிக்கு நம்ம குழந்தைங்களோட விருப்பத்தை நம்ம நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் நம்ம இருப்போங்க. ஓகேங்களா? அப்போ இருப்போம்னாக்கா அப்போ 5 சம்மந்தப்படுதுனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வடிவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காதல் சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு பூர்வீகம், இந்த கலைத்துறை, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உண்டான காரத்துவம் கரெக்டாக வேலை செய்யக்கூடிய இருக்குது. அதுக்கு உண்டான பயன், அதுக்கு உண்டான விரைய செலவு, இதுக்கு உண்டான அப்படியே நம்மளுக்கு டோட்டலாக இந்த இதுக்கு வரிசை கொடுத்துக்கிட்டே வருங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 7ல் வந்து 11 12 சம்மந்தப்பட்டு 5 சம்மந்தப்படுறதால பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒன்று குழந்தைங்கள வெளிநாடு படிக்க வைப்போம், உச்சக்கல்வி படிக்க வைப்போம், இல்லை நாமளும் ஒரு உயர்கல்வி உச்சக்கல்வி படிக்கிற சூழ்நிலை ஏற்படும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூர்வீகத்தை விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் ரொம்ப தூரமாக வெளியே வந்திருப்போம். இந்த பூர்வீகத்திலேருந்து வெளியே வரும்போது நம்மளுக்கு நம்மளால் பாயிண்ட் அப் மாறும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் அப் அடுத்தடுத்த பாயிண்ட் அப் ஏதோ மாறிக்கிட்டே வந்துகிட்டே இருக்குங்க நம்மளுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விரும்பிய திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி சூதாட்டம் சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு கட்டு ஆடுறது, இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் வாய்ப்புகள் வருங்க. இதை பார்த்து சூதானமாக இல்லைனாக்கா நம்மளுக்கு அது சின்ன சின்ன நிக்குகள் வச்சிடும். சரி ரைட்டுங்க. அடுத்து இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சித்திரை சாரத்தில் இருந்து உங்களுக்கு தசாபதிநாதன் சனீஸ்வரன் தசாபதிநாதன் எப்படி நடத்துவார் அப்படின்னு பார்த்துருவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 சம்மந்தப்படுறாங்க, அப்புறம் 2 9 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 7 சம்மந்தப்பட்டு 2 9 சம்மந்தப்பட்டு 11 12 சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம வந்து திருமணம் ஆகிற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டாளியோட பயணிப்போம், கூட்டாளியோட வருமானம், அதாவது குடும்ப செலவு, நம்மளோட வருமானம், நம்மளோட தேவைகள் பூர்த்திக்காக நம்ம வெளியூர் இப்படிலாம் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாணம் பண்ணாட்டி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பாயிண்ட் அப் அதே பாயிண்ட்டு மறுபடியும் நீடிக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன டோட்டல் என்ன பண்ணுங்க, நம்ம தூரத்து பயணம் பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் போகிறது, இல்லைன்னா ஒரு பிஹெச்டி படிக்கிறது, ஒரு ஆன்மீக சார்ந்த விஷயம், அது அது மூலியம் ஒரு வருமானத்தை ஈட்டுறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் அதே பெரிய முதலீடு போட்டது, அதாவது ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா, இந்த மாதிரி பயணித்து ஒரு புது சமூகத்தை பார்த்து நம்ம அணுகி நம்ம பழகக்கூடிய ஆற்றலும் பிழைக்கக்கூடிய ஆற்றலும் கொடுக்குங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்ப கல்வி சார்ந்த குழந்தைங்க இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாங்கனாக்கா அவங்க படிக்கிறதா போகிறா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வெளியூர் ஊர் விட்டு ஊர், மாவட்டத்து மாவட்டம் இப்படி தான் படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? மொத்தம் தூரத்து பயணத்தை தான் அவங்க இருப்பாங்க, தூரமாக தான் குருமார்கள் அமைவாங்க. அந்த மாதிரி டாட்டுகள் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா களத்தத்து மூலியம் வருமானம் வரும், விரயம் வரும், செலவு வரும். அதே மாதிரி மூத்த சகோதரிகள் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பில் நம்மளுக்கு ஒரு டாட்டு வரும், அதாவது நன்மை வரும், தீமை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதை குடும்பத்தில் உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு நம்ம செலவினமும் லாபமும் கலந்த மாதிரி கலந்த வண்ணமாக இருக்கக்கூடிய வாய்ப்புன்னு இந்த இதில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம், நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ணி பாருங்க, சிறப்புன்னு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.